Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட அதிரடியான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தற்போது 2025 ஆண்டின் முதல் கிரகணமானது நடைபெற இருக்கு. இந்த கிரகணம் நடைபெறுவது சாதாரண கிரகணம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு கிரகணம். இந்த கிரகணம் நடக்கிறதுனால நிறைய கிரக சேர்க்கைகளானது ஏற்படுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்துடைய தாக்கம் மட்டும் இல்லாமல் கிரகணம் நடைபெறக்கூடிய அன்னைக்கு நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 2025 ஆண்டில் ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் நடக்கிறது எப்போது, எந்த நேரத்தில் நடக்கும், இந்தியாவில் இது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிற டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கத்தினால என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி பாம்பு பழி வாங்கக்கூடிய நேரமாக இந்த கிரகணமானது இருக்குது. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக நம்ம ராசிக்கு என்ன மாதிரி கிரகண தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். சரி வாங்க, கிரகண தாக்கம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். 2025 ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் மாதத்தில் நடைபெற போகுது. ஸோ மார்ச் மாதத்தில் என்ன தேதி, என்ன நேரம், அது எங்கு காணப்படும் அப்படிங்கிற பிற சிறப்பு விஷயங்களை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சந்திர கிரகணம் நம்மளுடைய இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது இந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திர கிரகணம் சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. இந்த நேரத்தில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்களை நம்ம செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் எப்பயுமே நிகழ்வது உண்டு. ஸோ இந்த 2025 முதல் சந்திர கிரகணமானது கரெக்டாக பௌர்ணமி முடிந்து ஹோலி பண்டிகை அன்னைக்கு வருது. ஆக்சுவலி இந்திய நேரப்படி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் தான் வந்து நடக்குது. கிரகணம் வந்து கரெக்டாக என்னைக்கு நடக்குதுன்னா மார்ச்சுடைய 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. அன்னைக்கு காலையில் 9:29 மணிக்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது. பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடக்க போகுது.
இது இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம். ஆக்சுவலி இது இந்தியாவில் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால காண முடியாது. இது மற்ற நாடுகளில் பார்க்க முடியும். குறிப்பாக சந்திர கிரகணத்தை அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் பார்க்க முடியும். ஸோ இந்த சந்திர கிரகணம் ரத்த நிறத்தில் வந்து நடைபெறதுனால இப்போ நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை இரத்த சிவப்பு சந்திர கிரகணம் என்று சொல்லலாம். ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து ரொம்ப எச்சரிக்கையானதுங்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி சந்திர கிரகணத்துடைய பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ன பலன் வந்து இந்த கிரகணத்தினால கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த கிரகண தாக்கம் கௌரவ பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கும். அப்புறம் நீங்கள் நல்லதாக பேசினாலும் எதிரில் உள்ளவர்கள் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. அதனால் யாருக்கும் எதுலையும் பேசுறதுல வந்து கவனம் செலுத்தாதீங்க. மற்றவர்களுடைய செயல்களால் மன அமைதி கெட வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஸோ இந்த கிரகண தோஷம் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்குது. ஸோ கவனமாக செயல்படணும் என்பது இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் இருந்த தாமதங்கள்லாம் வந்து நீங்கும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். ஸோ பணவரவை எல்லாத்தையுமே நல்லா யூஸ் பண்ணுங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பொருட்கள்லாம் விற்பனையாகும். அதனால் தொழில் உங்களுக்கு இந்த கிரகணத்தினால ஓரளவு நன்மை ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கிரகண தாக்கமானது மேலதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது நன்மை தரும். சிலர்லாம் நீங்கள் புதிய வேலைக்கு நடப்பது நன்மை தரும் மாதிரி இருக்கும். சிலர் நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது கிடைப்பது உங்களுக்கு சில இடையூறுகள் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the இது வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் மனைவி குழந்தைகளோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன் வந்தாலும் உதவி தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படி சம்பவம் நேரலாம். அதனால் கவனமாக இருக்கணும். ஸோ இது வந்து குடும்பத்தில் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு செயலை இந்த கிரகணத்திலிருந்து செய்ய ஆரம்பித்தாலும் செய்யறதுக்கு முன்பு அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்து தான் செயல்படணும். அப்படி ஈடுபட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது, இல்லைனா உங்களுக்கு ஆபத்து தான். அப்புறம் பணவரவு உங்களுக்கு மெயினாக திருப்தி தரும். ஸோ மாணவர்களுக்கு கூட மன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை இந்த கிரகணத்திலிருந்து படிக்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுங்க, இல்லைனா அதனால் உங்களுக்கு பயங்கரமான ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா இந்த கிரகண தோஷம் அனைத்து விதமான நிலைகள்லையும் நன்மைகளை பெற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும். புது தெம்போடு பணியாற்றுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது தான். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட பொன்னான காலகட்டமாக இந்த கிரகணமானது இருக்க போகுது. நற்செயல்கள்லாம் செய்தீங்கன்னா அனைவருடைய பாராட்டுக்கள் இனி ஈஸியாக பெறுவீங்க. அரசு வேலைகள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். அரசு வேலைகளில் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கிரகணத்தில் அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க மட்டும் கவனமாக இருக்கணும். அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தாக்கம் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள்லாம் வந்து விலகும். பணவரவு திருப்தி தரும். மெயினாக மனக்குழப்பம் நீங்கும். பணவரவு திருப்தி தந்து மனக்குழப்பம் நீங்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணுங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியில் காரியங்களை சாதிக்க முடியும். சாரி, இந்த கிரகண தோஷத்தினால காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். மாணவர்கள் பாடங்களை படிக்க வேண்டுமே என்ற கவலைகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரகண தாக்கமானது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி செய்யும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவு குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகளை பெற முடியும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் கிரகணத்தினால உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்க போகுது. ஸோ கிரகணத்தின் போது என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
கிரகணம் தொடங்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாக எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. உணவுகளில் தர்பை புல்லினை போட்டு வைக்கணும். கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும். இல்லைன்னா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும். அப்புறம் கர்ப்பிணிகளாக நீங்கள் ரிஷபராசிக்காரங்க பெண்கள் இருந்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்புறம் ஆலயங்கள் அனைத்தும் மூடி இருக்கிற மாதிரி கிரகண நேரத்தில் வீட்டு பூஜரையும் மூடி இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் நீங்கள் இந்த நாளில் மெயினாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஸோ இதுதான் கிரகணத்துடைய முழு விஷயங்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்துடைய தாக்கத்தினால என்ன நடக்குங்கிற தாள்களோட புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.